அமெரிக்காவைச் சேர்ந்த சிண்டி ரோட்ரிக்ஸ் சிங் என்ற பெண் தனது 6 வயது மகனை கொலை செய்த குற்றச்சாட்டில் அமெரிக்காவின் காவல்துறை அமைப்பான FBIயால் தேடப்படும் 10 முக்கிய குற்றவாளிகள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். அவரை பற்றிய தகவல்களை வழங்குபவர்களுக்கு இந்திய மதிப்பில் 2 கோடி ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சிறுவன் நோயல் அல்வாரஸ் மூச்சுத்திணறல் பிரச்சினையால் பாதிக்கப்பட்டிருந்தான். இந்த நிலையில் சிண்டி ரொட்ரிக்ஸ் சிங் என் மகனுக்கு பேய் பிடித்திருக்கிறது, அவனால் என் இரட்டை குழந்தைகளுக்கு ஆபத்து என கூறி அந்த சிறுவனை தினமும் துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் முறையாக சாப்பாடு மற்றும் தண்ணீர் கூட கொடுக்காமல் அடித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு அந்த சிறுவனை யாரும் காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சிறுவன் நோயல் இறந்திருக்க வாய்ப்பு அதிகம் என்றும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சிண்டி ரோட்ரிக் சிங்கிற்கு இந்தியாவிலும் மெக்சிகோவிலும் உறவினர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி அவர் தனது கணவர் அர்ஷ்தீப் சிங்குடன் இந்தியா சென்றுள்ளார். ஆனால் அவருடன் குழந்தை நோயல் சென்றதாக எந்த ஆதாரமும் இல்லை என்பது காவல்துறைக்கு சந்தேகம் தோன்றிய முக்கிய காரணமாகும். இந்த சம்பவத்தின் பின்னணியில் FBI அதிகாரிகள் சிண்டி ரொட்ரிக்ஸ் சிங்கை தீவிரமாக தேடி வருகின்றனர். அவர் பற்றிய தகவல்களை வழங்குபவர்களுக்கு சன்மானமும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.